الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين والمؤمنين والمسلمين كلهم أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العلي العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة، أو كما قال على نبينا عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய உலகம் பல வகையான வெற்றிகளை சந்தித்த, பல நல்ல நினைவுகளை கொண்ட, பல நபிமார்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைத்த வரலாறுகளை எல்லாம் சுமந்திருக்கின்ற நற்செய்திகளை உள்ளடக்கிய மிக பாக்கியமான ஒரு மாதமாக இருந்தாலும், வரலாற்றின் ஓரிடத்தில் இதே முஹர்ரம் மாதத்தில் இஸ்லாமிய உலகம் மறந்துவிட முடியாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் நிகழ்ந்து, அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்துகின்ற, அந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற அது தொடர்பான சில செய்திகளை தொடர்ச்சியாக நாம பார்த்து வருகிறோம். அந்த நிகழ்வில் பெரும்பாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் சம்பந்தப்பட்டு இருந்தார்கள் என்பதற்காக நபி அவர்களின் குடும்பத்தார்களை நேசிப்பதும் அவர்களை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்வதும் எவ்வளவு அவசியம் என்பதை குறித்து பேசினோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தில் உறுப்பினர்களாக அங்கத்தினர்களாக இருக்கக்கூடிய அனைவருமே போற்றுதலுக்கும் உரியவர்கள், வரலாற்றில் நினைவு கூறப்பட தகுதியானவர்கள் என்றாலும் கூட நபி அவர்களால் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு என் குடும்பத்தில் இன்னார் இன்னாரை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், இவர்களை உதாசீனப்படுத்தி, இவர்களை அவமானப்படுத்தி, இவர்களுக்கு நோவினை தந்து அதன் மூலமாக நீங்கள் என்னை நோவினைப்படுத்தி விடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக வலியுறுத்தி காட்டிய தன் குடும்பத்து உறுப்பினர்களாகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரப்பிள்ளைகள் சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து கடந்த வாரத்தில் சில செய்திகளை பார்த்தோம். இப்போது சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்த சில தகவல்களை இங்கே பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். மிக குறிப்பாக நாம் மையப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கின்ற கர்பலாவினுடைய சம்பவத்தோடு நேரடியாக தொடர்பு பட்டவர்கள் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு மதீனாவில ஷாபானுடைய மாதத்தில் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கிறார். சிறுபிராயத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரு பேர குழந்தைகளின் மீதுமே பேர் ஆர்வம் இருந்தது. அவர்களை பெரு அன்போடு சபைக்கு மத்தியிலும் வைத்து கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தூரம் தூக்கி கொஞ்சி அவர்களை கண்ணியப்படுத்துவதை இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பாடமாக உணர்த்தி அதை விதைத்தார்கள் என்பதை எல்லாம் நாம் கடந்த வாரங்களிலேயே பார்த்தோம். இரு பேர குழந்தைகளை குறித்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய அன்பு பாராட்டி நடந்து காண்பித்திருக்கிறார்கள். நிறைய நற்செய்திகளை ஹதீஸாக அறிவித்துக் கொடுத்திருக்கிறார்கள். என்றாலும் கூட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அதிகமான நற்செய்திகளை, நல்வார்த்தைகளை கூறி புகழ்ந்திருக்கிறார். நாம் எல்லாம் அடிக்கடி ஓதி கேட்கின்ற ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு பேர பிள்ளைகளையும் குறிப்பிட்டு சொன்ன ஒரு ஹதீஸ். அல் ஹசன் வல் ஹுசைனு சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, என் பேர குழந்தைகள் ஹசனும் ஹுசைனும் ரலியல்லாஹு அன்ஹுமா சொர்க்கத்து வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர்களாக இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை வாரந்தோறும் ஜும்மாவிலே ஓதப்பட்டு நாம் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உணர்த்தி இருக்கிறார். அதன் மூலமாக அவர்களுடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற பொதுப்படையாக தன்னுடைய இரு பேர குழந்தைகளை குறிப்பிட்டு பாராட்டி சில செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். இருவரில் மூத்தவரான கடந்த வாரத்திலே பேசப்பட்ட ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து குறிப்பிட்டு சில வார்த்தைகளையும் பதிவு செய்திருக்கிறார். அதே போல இளையவரான சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறிப்பிட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட முறையில் சில வார்த்தைகளை பதிவு செய்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஹுசைனும் மின்னி, ஹுசைன் என்னில் இருந்தும் ஒரு பகுதிதான் ஹுசைன்.
வ அன மின்ஹு, அவனிலிருந்து ஒரு பகுதிதான் நான். எனவே அவரை யார் நோவினைப்படுத்துவாரோ அவர் என்னை நோவினைப்படுத்தி விட்டார், என்னை யார் நோவினைக்கு உள்ளாக்கினாரோ அவர் அல்லாஹ்வோடு பகைத்துக் கொண்டார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பகைத்துக் கொள்வதை அல்லாஹுவின் பகைமையோடு நேரடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பு படுத்தி பேசுகிறார். சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய துணைவியார் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒரு கனவை சொல்லி விளக்கம் கேட்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு கனவை பார்த்தேன். அந்த கனவில் உங்கள் உடம்பிலிருந்து, உங்கள் திருமேனியிலிருந்து ஒரு சதை துண்டை அறுத்து எடுத்து என் மடியில் போடப்படுகிறது. இதை பார்த்த உடனேயே பதறி போய் நான் எழுந்து விட்டேன். அதற்கு என்ன விளக்கம் என்று கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது பயப்பட வேண்டிய, பதட்டப்பட வேண்டிய தவறான அர்த்தத்தை கொண்ட கனவு அல்ல. இது மிகப்பெரிய சுப செய்தியை தாங்கிய ஒரு கனவு. என் உடலில் இருந்து ஒரு துண்டு வெளியாகிறது என்றால் என்னிலிருந்து ஒன்றை பிரித்து அல்லாஹ் ஒரு உயிரை உருவாக்க இருக்கிறார். அதாவது பாத்திமாவுக்கு குழந்தை பிறக்க இருக்கிறது. இனி அடுத்து பாத்திமாவுக்கு பிறக்க போகிற குழந்தையை அல்லாஹ் என்னிலிருந்து பிரித்து எடுத்திருக்கிறான் என்று அந்த கனவுக்கு விளக்கம். அப்போது பிறந்தவர்கள் தான் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த குழந்தையை வளர்ப்பு பொறுப்பை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் உணர்த்துகிறார் என்று சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய துணைவியார் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வளர்க்கும் பொறுப்பை எடுத்து வளர்த்து கொடுக்கிறார். எனவே கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குறிப்பாக சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய பாராட்டி பேசியிருக்கிறார். ஒரு தடவை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவருக்கும் இடையில் விளையாட்டாக ஒரு சண்டை போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு குஸ்தி விளையாடுவதைப் போல இருவரையும் விளையாட வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த விளையாட்டில் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாக்குதல் கொஞ்சம் வீரியமாக, மிக திறமையாக எதிர் தாக்குதலை தடுத்து திறமையாக அவரை எதிர்த்து சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். விளையாட்டான சண்டை தான், ஆனாலும் அதிலேயே ஒரு வேகத்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார். மிக அற்புதமாக அந்த விளையாட்டை விளையாடிக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாராட்டி அவர்களை ஆர்வப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்.
பக்கத்தில் நின்று அவர்களை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். சபாஸ், அப்படித்தான், ஏறு, விளையாடு, அடி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஆர்வமூட்டிக் கொண்டு பக்கத்திலேயே நின்று அந்த விளையாட்டை வேடிக்கை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை பாராட்டி சிலாகித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதை பார்த்த பாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ரெண்டு பேருமே உங்களுடைய பேர குழந்தைகள் தான், இரண்டு பேருமே விளையாடி கொண்டிருக்கிறார்கள், ஒருவரை மட்டும் பாராட்டிக் கொண்டே இருக்கிறீர்களே, ஹசன் என்ன மோசம் செய்தார் என்று கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பாராட்டுதலையும் இந்த புகழ் வார்த்தைகளையும் நானாக சொல்லவில்லை, இதோ இங்கே ஜிப்ரீல் நின்று கொண்டிருக்கிறார், அவர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாராட்டிக் கொண்டிருக்கிறார். அல்லாஹுவின் கட்டளையோடு ஜிப்ரீல் இங்கே வந்து நின்று இந்த சிறுவர்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்ப்பதற்காக வானத்திலிருந்து ஜிப்ரீல் வந்திருக்கிறார். எத்தனை நபிமார்களுக்கு இறை தூதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பெரிய பொறுப்பை வகித்தவர். எத்துணை சமுதாயங்களுக்கு அதாபு வரும்போது உடனிருந்து எத்தனை பலசாலிகளை, எத்தனை பெரிய ஊர்களை, எவ்வளவு பெரிய அக்கிரமக்காரர்களை எல்லாம் நொடி பொழுதில துவம்சம் செய்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இப்ப என்ன வேலையை வாங்கிட்டு வந்திருக்கிறார்? இந்த ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கிறாங்க, வேடிக்கை பாருங்க. காரணம், விளையாடுபவர்கள் அவ்வளவு உயர்வானவர்கள். அந்த விளையாட்டிலும் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிலாகித்து பாராட்டி அவர்களை உற்சாகப்படுத்துங்கள் என்ற கட்டளையோடு வந்திருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதையே திரும்ப செய்து கொண்டிருக்கிறார். எனவே கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இப்படியெல்லாம் சிறுபிராயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பாராட்டி கண்ணும் கருத்துமாக போற்றி பாதுகாத்து வளர்க்கப்பட்ட பிள்ளைகளில் ஒருவர் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சியால் கர்பலா என்ற ஒரு கொடிய யுத்தத்திலே தலை தனியாக துண்டாக்கப்பட்டு ஷஹீதாக வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர்கள் ஆளாகிறார்கள். அந்த மிக மோசமான அரசியல் சூழ்ச்சிகளை குறித்தெல்லாம் நம்ம மேலோட்டமாக சில விஷயங்களை ஏற்கனவே கேள்விப்பட்டு வைத்திருக்கிறோம். தங்களுடைய 15வது வயது வரைக்கும் அரசியலில் பெரிய எந்த ஈடுபாட்டையும் காட்டாமல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு 15 வயதாக இருக்கும் போது சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார். இப்போதுதான் இந்த குடும்பத்திலே இருக்கின்ற அடுத்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் அரசியலில் குதிக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகிறது. அப்போது கூட மூத்தவர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பொறுப்பை, அந்த சுமையை ஏற்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்திலேயே கூஃபாவை தலைநகராக வைத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பகுதியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போதே சிரியாவை தலைநகராக ஆக்கி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு இஸ்லாமிய உலகத்தை தனியாக உருவாக்கி இஸ்லாமிய உலகத்தை இரண்டாக அப்போதே பிரிக்கப்பட்டு விட்டது.
இதற்கு இடையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். பிறகு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பிற்கு வருகிறார்கள். 7 மாத காலங்கள் சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும்பான்மை மக்களினுடைய ஆதரவோடு கூபாவை தலைநகராக வைத்து ஆட்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இடையில் சமரசத்தினுடைய உடன்பாடு ஏற்பட்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து நேரில் பேசி சமாதானம் ஏற்படுத்தி இரு பிரதேசங்களினுடைய பொறுப்பையும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கே விட்டுக் கொடுத்து விட்டு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதவியிலிருந்து விலகிக் கொள்ளுகிறார்கள். அந்த சமாதான உடன்படிக்கையிலே ஏற்பட்ட சில ஷரத்துகளை குறித்து கடந்த வாரத்தில் நாம் ஞாபகப்படுத்தி இருந்தோம். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கும் அமீராக இருப்பார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம் முடியும் போது, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணம் வரும்போது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருந்தால் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கோ அல்லது அவர்களின் குடும்பத்தை சார்ந்த இந்த தரப்பை சார்ந்த யார் அந்த நேரத்தில் பொறுப்பை ஏற்கக்கூடிய தகுதியில் இருக்கிறாரோ அவருக்கு மறுபடியும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய கிலாபத்தும் திரும்பி வர வேண்டும். இப்ப மறுபடியும் வந்து ரெண்டா பிரிச்சுக்கலாம், உங்க ஊரை நீங்க வச்சுக்கோங்க, எங்க ஊரை நாங்க வச்சுக்கிறோங்கிற பஞ்சாயத்து வரக்கூடாது. இனி எங்க ஆள் தான் தொடர்ந்து ஆட்சியில இருப்பாருங்கிற பேச்சு வரக்கூடாது. சமரசத்திற்கான உடன்படிக்கையில ஏற்படுத்தப்பட்ட ஷரத்துகளில ஒன்று, இப்போது முழு இஸ்லாமிய உலகத்திற்கும் அமீராக அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி முடிந்ததற்கு பிறகு ஆட்சி அப்படியே ஒட்டுமொத்த இஸ்லாத்தினுடைய ஆட்சியும் இந்த சமுதாயத்திற்கு சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளடக்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அந்த பொறுப்பு திருப்பி தரப்பட வேண்டும். இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகத்திற்கு அமீராக இருக்கிறார். இதற்கு இடையிலேயே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷம் வைத்து கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அதற்குண்டான சம்பவங்களை நாம் கடந்த வாரத்தில் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் கூட எவ்விதமான அரசியல் குழப்பமும் இல்லாமல் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரண நேரம் நெருங்கும் போது குழப்பங்கள் மறுபடியும் உருவாகிறது. ஆட்சியும் அதிகாரமும் மறுபடியும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்திலேயே இருக்க வேண்டும் என்ற சூழ்ச்சிக்கு பின்னால யசீது தலைமை பொறுப்பை தானாக எடுத்துக் கொள்ளுகிறார்.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் யஸீத் இப்னு முஆவியா பொறுப்பை தானாக எடுத்துக்கொண்டு பல சஹாபாக்களுடைய எதிர்ப்புக்கு பின்னாலும் கூட, பல பேரினுடைய ஆட்சேபனைக்கு பின்னாலும் கூட தானாக அவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு எல்லோரையும் நிர்பந்தப்படுத்தி பையத்து வாங்கி கொண்டிருக்கிறார். பையத் என்பது தாங்களாக முன் வந்து ஒருவருக்கு ஒப்புதல் அளித்து, ஒருவருக்கு ஆதரவு அளித்து அவரை அமீராக, அவரை கலீஃபாவாக, அவரை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய நடைமுறைதான் இஸ்லாமிய உலகத்தில் இதுநாள் வரைக்கும் இருந்து வந்தது. முதல் முதலாக நிர்பந்தப்படுத்தி பையத்தை வாங்கி கொண்டு வலுக்கட்டாயமாக ஆட்சியிலே வந்து உட்காரக்கூடிய வம்பு வேலையை செய்தவன் யஸீத் இப்னு முஆவியா. அநேகமான பிரதேசங்களிலே இருந்த ஆளுநர்கள் எல்லாம் அந்தந்த பகுதி மக்களை நிர்பந்தப்படுத்தி ஒப்புதல் வாங்கி யசீதுக்கு ஒப்புதலை அனுப்பி வைத்து விட்டார். யசீதுக்கு உறுத்தி கொண்டிருந்த ஒரே ஒரு இடம் மதீனா. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களும் அதிகமாக வாழக்கூடிய இடமாக மதீனா இருந்து வருகிறது. எனவே ஆட்சி அடுத்து அவர்களுடைய பொறுப்புக்கு கொடுக்க வேண்டியதுதான் நியாயமும் தர்மமும் உடன்படிக்கையும் அப்படித்தான் இருக்கிறது. அதை எதிர்த்து நாம ஒரு நடவடிக்கை எடுக்கும் போது அவர்கள் கண்டிப்பாக ஏதாவது புரட்சி செய்வார்கள். எனவே மதீனாவை அமைதிப்படுத்தி ஆக வேண்டும் என்பதற்காக மதீனாவினுடைய கவர்னருக்கு தனியாக லெட்டர் எழுதுகிறார். நீங்கள் மதீனாவில் இருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், குறிப்பாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மீது ஒரு பிடியை வைத்து அவரை எப்படியாவது நிர்பந்தப்படுத்தி பையத்தை வாங்கி எனக்கு ஒப்புதலை அனுப்ப வேண்டும். அவர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கடுமையையும் காட்ட முடியாமல், ஆட்சியில் இருப்பவர்களுடைய அதிகாரத்தையும் எதிர்க்க முடியாமல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மன்றாடுகிறார், தயவு செய்து ஒப்புதலை கொடுத்துருங்க, நிலைமையில் எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது, எதிர்த்து சண்டை போட்டு எதுவும் செய்யக்கூடிய சூழ்நிலைகளிலே இல்லை, அதனால தயவு செய்து பையத்தை கொடுத்து விடுங்கள் என்று மன்றாடுகிறார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நிர்பந்தத்தை புரிந்து கொண்டு, என்னை இங்கேயே வைத்துக் கொண்டு நான் ஒப்புதலும் தராமல் உங்களை அவன் சும்மாவும் விடாமல் நீங்கள் இடையில் மாட்டிக்கொண்டு தவிப்பதற்கு பதிலாக நான் ஊரை காலி செய்துவிட்டு மக்காவுக்கு சென்று விட்டேன் என்று நீங்கள் தகவல் கொடுத்து விடுங்கள், நான் மக்காவுக்கு போயிருக்கேன். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவை காலி செய்து கொண்டு மக்காவுக்கு வருகிறார். மக்காவில் இருக்கிற காலத்தில் தான் கூஃபாவிலிருந்து கடுதாசிகள் வந்து கொண்டே இருக்கிறது. 12,000 என்றும் 18,000 என்றும் வரலாறுகளிலே எண்ணிக்கைகளிலே சில முரண்பாடுகள் இருந்தாலும் 10,000 விட அதிகமான நபர்கள் கடிதம் எழுதி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரவழைக்கிறார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கடிதங்களை எல்லாம் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு கூஃபாவுக்கு புறப்படுவதாக, அங்கிருந்து மக்களை ஒன்று திரட்டி கொண்டு யசீதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்காக, யசீதை எதிர்த்து களமாடுவதற்காக ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டு புறப்பட நினைக்கிறார்கள். அத்துணை சஹாபாக்களும் மக்காவிலே இருந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் தடுக்கிறார்கள். கூஃபாவாசிகளினுடைய அழைப்பை ஏற்று போகாது. உலகத்திலேயே ஒன்னா நம்பர் துரோகத்திற்கு பெயர் போனவர்கள் கூஃபாவாசிகள். உங்களுடைய தந்தையின் படுகொலைக்கு பின்னாலும் அவர்களுடைய துரோகம் இருக்கிறது. உங்களுடைய சகோதரர் விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டதற்கு பின்னாலும் அவர்களுடைய கை இருக்கிறது. ஆரம்பம் முதலே உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக செயல்படுவதையே வாடிக்கையாக வைத்துக் கொண்டு துரோகத்திற்கு பெயர் போன அந்த கூஃபாவாசிகளுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு தயவு செய்து போகாதீர்கள் என்று அத்தனை பெரும் சஹாபாக்களும் தடுத்தும் கூட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு அநியாயம் நடக்கிறது, அதை நான் பார்த்து கொண்டு உயிரோடு இருக்கிறேன், அதற்கு உரிமைப்பட்டவனும் நானாக இருக்கிறேன், எனக்கு ஆதரவளிப்பதாகவும் இத்தனை மக்கள் கடிதம் எழுதி என்னை வர சொல்லி இருக்கிறார்கள், இதை எல்லாவற்றையும் தவிர்த்து விட்டு நான் பேசாமல் இருந்து மௌத்தாகிவிட்டால் நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் நான் என்ன பதில் சொல்வது? எனவே நான் போய்த்தான் ஆக வேண்டும் என்று கூஃபாவினுடைய கள நிலவரத்தை ஆய்வு செய்வதற்காக வேண்டி தங்களுடைய சகோதரர்களில் ஒருவரான முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உளவு பார்ப்பதற்காக கூஃபாவுக்கு அனுப்புகிறார். அங்கே சென்று அவர் சில ரகசிய கூட்டங்களை நடத்தி கூஃபாவுல என்ன நிலவரம், யசீதுக்கு எதிராக மக்கள் எப்படி மனநிலைமையில இருக்கிறார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் வந்தால் இங்கே என்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்ற எல்லா தகவலையும் அறிந்து கொண்டு கடிதம் எழுதி சூழ்நிலை சாதகமாக இருக்கிறது, நீங்கள் வரலாம் என்று கடிதம் எழுதி அவர் அனுப்பிவிடுகிறார். இந்த கடிதம் மக்காவுக்கு கிடைத்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புறப்பட்டு வந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட காலத்துல கூஃபாவிலே இப்படி ஒரு புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது யசீதுக்கு தெரிந்து விடுகிறது. கூஃபாவில் ஏற்கனவே ஆட்சியாளராக இருந்த ஆளுநரை மாற்றிவிட்டு கொடுங்கோலனான அயோக்கியத்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய உபைதுல்லா இப்னு ஜியாது என்ற ஒரு அரக்கனை யசீது கூஃபாவுக்கு தலைவராக அதிபராக நியமிக்கிறார். அவன் ஒரு ஒற்றனை விலைக்கு வாங்கி முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டுபிடித்து அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு வர வேண்டும் என்று பணம் கொடுத்து அவனை விலைக்கு வாங்கி ஒரு ஒற்றனை வேலைக்கு வைக்கிறார். அந்த ஒற்றன் யசீதுடைய எதிரியைப் போல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதைப் போல வெளியே வேடமிட்டு நடித்துக் கொண்டு முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக நெருங்கிய தொடர்புல தன்னை ஆக்கிக் கொண்டு எல்லா ரகசியங்களையும் உருவி கொண்டு போய் அப்படியே உபைதுல்லா இப்னு ஜியாத் இடத்துல ஒப்படைத்து விட்டார்.
இந்த ரகசியங்களை எல்லாம் தெரிந்து அவன் யசீதுக்கு தகவல் அனுப்பி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு எதிர் நடவடிக்கைகளை எல்லாம் மிக கச்சிதமாக ஏற்படுத்தி கொண்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியில் தடுத்து நிறுத்தப்பட்டார். இந்த முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உளவு வேலை பார்ப்பதற்காக வேண்டி அரசுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்தி வைத்து கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையை பார்த்த உடனே கூஃபாவாசிகள் அத்தனை பேரும் எல்லா சஹாபாக்களும் எச்சரித்ததற்கு அதே பாத்திரமாக அப்படியே பல்டினார். 10,000, 12,000, 18,000 என்று கடிதங்களை எழுதி வர சொன்னவர்கள் ஒரே ஒரு கொலையை பார்த்த உடனேயே அப்படியே பாதையை மாற்றிக்கொண்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிர்கதியாக நடுவழியில தடுத்து நிறுத்தப்படுகிறார். 300 பேரோடு மக்காவிலிருந்து புறப்பட்டார். பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அவர் ஏறி இருந்த ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்து தடுத்து நிறுத்துகிறார். கயிற்றை பிடித்துக் கொண்டு விடமாட்டேன் என்று ஸ்ட்ரைக் பண்றார். உங்களுடைய முகத்தில் ஷஹாதத்தினுடைய ரேகைகள் தென்பட ஆரம்பித்து விட்டது, நீங்கள் பயணிக்க கூடாது என்று தடுக்கிறார். ஃபரஸ்தகி என்று ஒரு கவிஞன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திற்கு பணிவிடை செய்யக்கூடிய பொறுப்புல தலைமுறை தலைமுறையாக இருந்தவர்கள். அந்த ஃபரஸ்தக் இவருடைய பயணிக்கின்ற பாதையில் குறுக்கே படுத்துக் கொண்டார். அல்லாஹ்வுக்காக வேண்டி கேட்கிறேன், நீங்கள் பயணிக்கின்ற பாதையில் ஒரு புறத்தில் நீங்கள் நிற்கின்ற நறுமணம் எனக்கு தென்படுகிறது, ஒரு புறத்தில் இருந்து இரத்தத்தினுடைய வாடை எனக்கு அடிக்கிறது. நீங்கள் பயணிக்கிற பாதையில் ஒரு புறம் நீங்கள் நிற்கின்ற நறுமணம் எனக்கு வருகிறது, மற்றொரு புறம் எந்த நாட்டை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்களோ, எந்த பிரதேசத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்களோ அந்த பகுதியின் பக்கத்தில் இருந்து, அந்த தேசத்தினுடைய திசையிலிருந்து எனக்கு ரத்தத்தினுடைய வாடை வருகிறது. எல்லாவற்றையும் அன்போடு மறுதளித்து விட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணப்பட்டார். வழியில் முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டதும், கூஃபாவினுடைய நிலைமைகள் மாறிவிட்டதும், கூஃபாவாசிகள் வளமை போல கம்பி நீட்டி விட்டார்கள் என்பது தெரிந்தும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதற்கு மேல் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டும் நான் மௌத்தா போக போகிறேன் என்பதை நினைத்து நினைத்து எடுத்து வைக்க வேண்டிய எட்டு தான். இனி திரும்பி மதீனாவுக்கு போகுவது ரசூலுடைய குடும்பத்திற்கு அழகல்ல. வேற எங்கேயாவது போய் ஓடி ஒளிந்து கொள்வது ரசூலுடைய குடும்பத்திற்கு அழகல்ல. ஆனால் கூஃபாவுக்கு சென்று அடைவதோ அல்லது சரணடைவதோ அதுவும் சாத்தியமில்லாத காரியமாக ஆகிவிட்டது. எனவே இப்ப நம்ம நேரம் மௌத்தத்தான் பார்க்க போகிறோம். இது என் குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டிய உரிமையை கேட்டு நான் போராட போகிற போராட்டம். எனவே என் குடும்பத்தார்களை தவிர நட்புக்காக வேண்டியோ வேறு காரணங்களுக்காக வேண்டிய என்னோடு சேர்ந்து வந்தவர்கள் எல்லாம் இங்கிருந்து நீங்கள் விலகி சென்று விடுங்கள்.
70-80 பேர் வெறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பியூர் அகல பைத்தினுடைய ஒரு 70-80 பேர் மட்டும்தான் மிச்சம். மீதி இருந்த 200 சொச்சம் பேர்கள் கலைந்து சென்று விட்டார்கள். 70 பேரோடு சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணப்படுகிறார்கள். இந்த 70 பேரிலும் போர் ஆரம்பித்த முதல் நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரடி வாரிசுகளாக கருதப்படக்கூடிய 17 பேர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஃபாத்திமா நாயகியை தவிர்த்து வேறு மனைவிகளின் மூலமாக பிறந்த 7 குழந்தைகள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய 4 மக்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய 2 மக்கள், சையதுனா ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மக்கள். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தோடு நேரடியாக தொடர்பில் இருந்த 17 பேர் அங்கேயே ஷஹீதானார். இதில் ஒரு வருத்தம், சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த தன்னுடைய மனைவியையும் அந்த பயணத்திலே கொண்டு போய் கொண்டிருக்கிறார். கர்பலாவினுடைய யுத்த களத்திலே வைத்து குழந்தை பிறக்கிறது. பிறந்த குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு கூடாரத்திலிருந்து வெளியே வருகிறார்கள். அந்த பிஞ்சு குழந்தையினுடைய குரல் வளையிலே ஒரு அம்பு வந்து பாய்கிறது. பிறந்த குழந்தையை கையிலே தூக்கி கொண்டு வருகிறார். அந்த குழந்தையினுடைய குரல் வழியிலேயே அம்பு போய் பாய்கிறது. அதனுடைய ரத்தம் வழி தன்னுடைய கை நனைவதை பார்த்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், நான் செய்த இந்த தியாகம் இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை போன்று இருக்கிறது அல்லவா என்று கேட்டார். இப்ராஹிம் நபிய இதே மாதிரி ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த குழந்தையை அறுத்து பலியிட சொன்ன, அறுத்தார்கள், ஆனால் அறுபடவில்லை. அவர்களுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. நீ சொன்ன கட்டளை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். ஆனாலும் அந்த காரியம் நடக்காமல் போயிருந்தது. இதோ இங்கே நடந்து விட்டது. எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாய். குழந்தையை கையோடு தூக்கி கொண்டு வந்தேன். குரல் வலை அறுபட்டு ரத்தம் என்னுடைய கையிலே வடிந்து கொண்டிருக்கிறது. இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை போல நான் ஒரு தியாகத்தை செய்து விட்டேன் அல்லவா, என்னை பொருந்திக் கொள்வாயா என்று அல்லாஹ் இடத்தில் கேட்டார். கடைசியாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னந்தனி ஆளாக 70 பேரில் எத்துணை ஆண்கள் இருந்தார்களோ அத்துணை ஆண்களும் கொல்லப்பட்டு விட்டதற்கு பின்னால் போர் மரபுகள் என்று இஸ்லாம் சொல்லித் தந்த எல்லா மரபுகளையும் மீறப்பட்டு, உடலை சிதைக்கக்கூடாது, தலையை தனியாக துண்டிக்கக்கூடாது, உடல் உறுப்புகளை தனித்தனியாக வெட்டி எடுக்கக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாம் காபிர்களோடு கூட நடத்த வேண்டிய என்ன போர் மரியாதைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்திருந்ததோ எல்லா மரியாதைகளையும் காலில் போட்டு மிதித்துவிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சின்ன பின்னமாக வெட்டினார். உடலில் 30க்கும் அதிகமான ஈட்டியினுடைய காயங்களும் 30க்கும் அதிகமான வாள்வெட்டுகளினுடைய காயங்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு உடலில் இருந்தது.
கடைசியாக பிடரியில் கழுத்தில் வாளை வைத்து ஷிம்ர் இப்னு தில்ஜோஷன் என்ற அயோக்கியன் தலையை உடலை விட்டும் தனியாக துண்டாக எடுத்தான். இந்த தலை கூஃபா முழுக்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. யசீதுக்கு முன்னால கொண்டு போய் வைக்கப்பட்டது. பிறகு பெரும் பெரும் போராட்டங்களுக்கு பின்னால் அந்த தலை தனியாக ஜன்னத்துல் பக்கீவுக்கு கொண்டு வந்து மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டது என்பது வரைக்கும் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பரிசுத்தமான அஹ்லுல் பைத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டத்தை கூட அரசியல் குழப்பங்கள் எவ்வளவு நாரடித்து அவர்களை கொண்டு போய் படுகொலியில தள்ளி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு ஆதாயத்திற்காக வேண்டி, ஆட்சி அதிகாரத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹுடைய குடும்பம், படை தளபதிகளிலே ஒருவன் இந்த கூட்டத்திற்கு தண்ணீர் தரக்கூடாது என்று நதிக்கரையை முற்றுகையிட்டார். அவர்கள் நோன்பு இருந்து கொண்டு நோன்பு திறப்பதற்காக வேண்டி தண்ணீர் கேட்கிறார். படையில இருந்த ஒரு சாதாரண நபர் சொல்றார், அந்த முகத்தை பார்த்தா எனக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஞாபகம் வருது, முகம் எனக்கு ரசூலை ஞாபகப்படுத்துகிறது. இவர்கள் தண்ணீர் கேட்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் கேட்டு இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்குது எனக்கு. இப்படியெல்லாம் ஒரு சாமானியர்களுக்கு கூட இரக்கம் வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் அங்கே இருந்தும் கூட அயோக்கியர்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டதற்கு பின்னால் அவர்களுடைய அயோக்கியத்தனத்தை காண்பித்து விட்டார்கள். கர்பலாவில இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த வரலாறு தான் முஹர்ரம் மாதத்திலே இந்த இஸ்லாமிய உலகம் தாங்கிக் கொண்டிருக்கின்ற மிக மோசமான மிக துக்கமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை குறித்து விரிவாக பேசுவதற்குண்டான நேரமும் சூழ்நிலையும் இல்லை என்பதனால் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்த விளக்கங்களை மாத்திரம் சொல்லி இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், இதில் சம்பந்தப்பட்டிருக்கிற சஹாபாக்கள், இவர்களை குறித்த பின்னால் பேசப்பட்ட எல்லா கூடுதல் குறைவுகளை எல்லாம் தவிர்த்துவிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையை மட்டும் தெரிந்து கொள்வதற்கு தேவையான விஷயங்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களை நேசிப்பதன் மூலமாக, அகல பைத்துகளினுடைய துஆவை பெறுவதன் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நேசம் கிடைத்து அதன் மூலமாக ரப்பின் பொருத்தம் கிடைப்பதற்கு தேவையான எல்லா நசீபையும் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.